எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 49 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் PMAY, Pradhan Mantri Awas Yojana திட்டம், அர்பான் திட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு கடனுக்காக அரசு வழங்கும் மானிய திட்டம். இதில் நீங்கள் எலிஜிபிளாக என்னன்னு பார்த்து, வருமானம் ஒன் இயர்க்குள்ளே வருமானம் எவ்வளோன்னு பார்த்து அதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக ஆனீங்கன்னா உங்களுக்கு 4 லேக்ஸ் வரையும் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகுங்க. வீட்டு லோனை வச்சு நீங்கள் மானியத்தை வச்சு வீடு கட்ட இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாம். உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த லோனுக்கு எலிஜிபிளாக என்னன்னு பார்த்து டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து வருமானம் ஒன் இயர்க்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு பார்த்து எல்லாமே சேங்ஷன் ஆன பிறகு சப்சிடி வந்து பார்த்திங்கன்னா 4% உண்டு. அந்த மானியத்தில் எவ்வளோ எலிஜிபிளாக இருக்கோ உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். இதை வைத்து வீடு கட்டி தென் நீங்கள் ஏதாவது ஜுவல்ஸ் இல்லை வேறு ஏதாவது இடம் வச்சுருந்தீங்கன்னா அதை ஏதாவது போட்டு வீடை முதல்ல கட்டிடுங்க. வீடு கட்டாதவங்களுக்காக இந்த video. கண்டிப்பாக வந்து இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். அரசு மானியம், அதாவது வீட்டு கடனுக்காக அரசு வழங்கும் மானிய திட்டம் PMAY, சரிங்களா? Scheme. இந்த ஸ்கீமில் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகி உங்களுக்கு மானியம் வழங்கப்படும். இதுக்கு எலிஜிபிளாக இருந்து பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு ப்ரௌசிங் சென்டர் நியர்பை இருக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். எது வந்தாலும் எலிஜிபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். நாம் லோன் வாங்கணுன்னா ஒன்று ஏதாவது ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயம் இருக்கணும். நாம் இருக்க இருப்பிடம், தென் சில பேர் காருக்கு கூட லோன் வாங்குவாங்க, பைக்குக்கு லோன் வாங்குவாங்க. ஸோ வீடு கட்டுறதுக்காக இது ஒரு திட்டம், மானிய திட்டம், அரசு வழங்கும் மானிய திட்டம். கண்டிப்பாக வந்து போயிட்டு இதில் எலிஜிபிளாக இருக்குங்களா நான் செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். நாம் அப்ளை பண்ணால் தான் நம்ம எலிஜிபிளாக என்னன்னு நமக்கு தெரியும். ஆண்டு வருமானத்தை வச்சு தான் சேங்ஷன் பண்ணுவாங்க. எல்லாமே உங்களுக்காக தான். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I am very glad, மகிழ்ச்சி. ஸோ நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும்னா விட்டுருங்க. தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போய் ரீச் ஆகி ஒரு ஆள் போயிட்டு இதுக்கு என்ன ப்ராசஸ்ன்றதை பார்த்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்து உங்களுக்கு அந்த மானியம் கிடச்சி வீடு கட்டுறதுக்கு நாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுனா I very glad, மகிழ்ச்சி. Bye bye, see guys. உங்கள் சுகன்யா.